சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருச்செந்தூர் முருகப்பெருமானை பற்றி. திருச்செந்தூர் முருகன் கோவில்ல இருக்கிற ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு சன்னதியும் ரகசியம் நிறைந்ததுன்னு தான் சொல்லணும். அற்புத பின்னணி வரலாறுகள் இந்த கோவில்ல ரொம்ப மிகுந்து காணப்படுது. நிறைய புராணங்கள்ல இந்த கோவிலோட அற்புதங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த அற்புத ரகசியங்களை தெரிஞ்சுட்டு திருச்செந்தூர் கோவில்ல வழிபட்டோம்னா ஆத்மார்த்தமான திருப்தி நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம திருச்செந்தூர் கோவில் மீதான உண்மை பக்தி ரெண்டுமே அதிகரிக்கும். யுகங்களை கடந்த இந்த கோவில் ரகசியங்களோட சுரங்கமா தான் இருக்கு. அந்த ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறப்போ நமக்கும் பிரமிப்பு வரும். முருகன் கோவில்ல மொத்தம் 8 சிவலிங்கங்கள் இருக்கு. கருவறை மற்றும் மகாமண்டபம் பகுதியில இந்த 8 சிவலிங்கங்களும் அமைஞ்சிருக்கு. இந்த லிங்கங்கள் ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் அற்புதமான வரலாறு இருக்கு. திருச்செந்தூர் ஆலயத்தோட கருவறை மூலவருக்கு முன்னாடி இருக்கிற பகுதியை மணியடின்னு சொல்லுவாங்க. அங்க நின்று மூலவரை சிறப்பு தரிசனம் செய்யறதுக்காக அனுமதிப்பாங்க. மணியடி பகுதியில இடதுபுறம் ஒரு சின்ன வாயில் இருக்கு. அது குகையை குடஞ்சு உருவாக்கப்பட்டது. அது வழியா உள்ள போனோம்னா மூலவரை இடதுபுறமா சுற்றி செல்றது மாதிரி இருக்கும். தொடர்ந்து உள்ள போனோம்னா குகையை குடஞ்சு சிறிய அறை உருவாக்கப்பட்டு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வழியை பாம்பறைன்னு சொல்றோம். அங்க இருக்கிற குகை அறையில ஒரே பீடத்துல 5 சிவலிங்கங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இதை பஞ்சலிங்கம்னு அழைக்கிறோம். இந்த பஞ்சலிங்கங்கள் முருகப்பெருமானால பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடுகள் செய்யப்பட்ட சிறப்புக்குரிய லிங்கங்கள். உலகத்துல வேற எங்கேயுமே முருகப்பெருமானால பஞ்சலிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்படலைன்றது குறிப்பிடத்தக்கது. முருகப்பெருமானால பிரதிஷ்டை செஞ்சு வழிபடப்பட்ட லிங்கம் திருச்செந்தூர் தலத்துல மட்டும்தான் இருக்கு. யுகங்களை கடந்து இன்னைக்கும் அருள் கொடுத்து கொண்டிருக்கிற அந்த லிங்கங்களை வழிபடுறது நமக்கு கிடைச்ச ரொம்ப பெரிய பாக்கியம் தான் சொல்லணும். இந்த பஞ்ச லிங்கங்களை முருகப்பெருமான் பிரதிஷ்டை செய்தது பின்னணியில ஒரு வரலாறு இருக்கு. முருகப்பெருமான் திருச்செந்தூர் கடற்கரையில சூரபத்மனை சம்ஹாரம் செஞ்சாரு. இதை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த போர் அப்போ சூரன் படையில இருந்த நிறைய பேர் வதம் செய்யப்பட்டாங்க. அந்த பாவம் தீர்றதுக்காக திருச்செந்தூர் கடற்கரையில சிவலிங்கம் பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு நடத்த முருகப்பெருமான் முடிவு செஞ்சாரு. அதுபடி பஞ்ச பூதங்களை பிரதிபலிக்கும் பஞ்ச லிங்கங்களை முருகப்பெருமான் பிரதிஷ்டை செஞ்சாரு. அதுக்கப்புறமா கடல்ல புனித நீராடிட்டு கடற்கரையில இருக்கிற நாழிக்கிணற்றுல குளிச்சு தன்னை சுத்தப்படுத்திட்டாரு. அதுக்கப்புறமா பஞ்சலிங்கம் முன்னாடி அமர்ந்து பூக்கள் எடுத்து பூஜை செய்ய தொடங்கினாரு. அப்போதான் தேவர்கள் வந்து சுவாமின்னு அழைச்சாங்க. உடனேயே முருகப்பெருமான் கையில இருக்கிற பூக்களோட திரும்பி பார்த்து தேவர்களுக்கு காட்சி கொடுத்தாரு. அந்த அமைப்புல தான் இன்னைக்கும் திருச்செந்தூர் ஆலய கருவறையில முருகப்பெருமான் கைகள்ல பூக்களோட நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. இவருக்கு பூஜா மூர்த்தின்ற பெயரும் உண்டு. பாம்பறையில இருக்கிற பஞ்சலிங்கங்களுக்கு தினமும் முருகப்பெருமானை பூஜைகள் செய்யறதா ஐதீகம். இது காரணமா பஞ்சலிங்கங்களுக்கு மனிதர்களால் தினசரி பூஜை நடத்தப்படுறது கிடையாது. மகா கும்பாபிஷேக காலத்துல மட்டும்தான் இந்த பஞ்சலிங்கங்களுக்கான அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடத்தப்படுது. பாம்பறை பஞ்சலிங்கங்கள் ஒரு மேடையில வரிசையா இருக்குது. இந்த லிங்கங்களுக்கு ஆவுடையார்ன்ற சக்தி பாகம் கிடையாது. ருத்ர பாகமான மேல் பாகம் மட்டும்தான் இருக்கும். பஞ்சலிங்கங்களுக்கு மேல குகையை குடைஞ்சு ஒரு துளை அமைச்சிருக்கிறாங்க. அந்த சிறு துளை வழியா தினமும் இரவு தேவர்கள் பாம்பறைக்கு வந்து பஞ்சலிங்கங்களை வழிபாடு செய்யறதாவும் சொல்றாங்க. முருகனால நிறுவப்பட்ட பஞ்சலிங்கங்கள் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா குகைக்குள்ள பராமரிப்பே இல்லாமல் போயிடுச்சு.
திருச்செந்தூர் முருகன் திருவிளையாடல் ஒண்ணு நடத்தி பஞ்சலிங்கங்களை மறுபடியும் மக்கள் வழிபட வழிவகை செய்ததா செவி வழி செய்தி ஒண்ணு சொல்லுது. அந்த தகவலை பத்தி பார்ப்போம். குலசேகரன் பட்டணத்தை வீர செந்தி காத்தான் செட்டின்ற குறுநில மன்னன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தான். அவன் வளர்த்த காராம்பசு ஒண்ணு ஆவணி மாதம் தினமும் இரவு வெளியே போயிட்டு காலையில திரும்பி வர்றது தெரிய வந்தது. அந்த பசு தினமும் எங்க போயிட்டு வருது அப்படின்னு மன்னன் தெரிஞ்சுக்க ஆர்வம் கொண்டான். மறுநாள் இரவு அந்த பசு எங்க போகுதுன்றத கண்டுபிடிக்குமாறு தன்னோட பணியாட்களுக்கும் உத்தரவு போட்டான். அதுபடி பணியாட்கள் அந்த பசுவை கண்காணிச்சாங்க. அப்போ அந்த பசு திருச்செந்தூர் கடலோரத்துல சந்தனமலை அடிவாரத்துல மறைந்து கிடந்த பஞ்ச லிங்கங்கள் மேல பால் சொரியறத கண்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட குறுநில மன்னன் வீர செந்தி காத்தான் செட்டி சந்தோஷமாகி அந்த பகுதியை சீரமைச்சு பஞ்ச லிங்கங்களை மக்கள் வழிபாடுகள் செய்யறதுக்கு ஏற்பாடுகள் செஞ்சான்னு அந்த செவி வழி தகவல் சொல்லுது. குலசேகரப்பட்டினம் ஏட்டுல இந்த வரலாறு எழுதப்பட்டிருக்கு. மேலும் திருச்செந்தூர் ஆலயத்துல இருக்கிற ஒரு தூண்ல காராம்பசு ஒண்ணு லிங்கத்துக்கு பால் சொரியும் காட்சியும் செதுக்கப்பட்டிருக்கு. இத்தகைய சிறப்புடைய இந்த பஞ்சலிங்கத்தை திருச்செந்தூர் ஆலயம் போறவங்க தவறாமல் வழிபட்டுடுவாங்க. முருகப்பெருமான் தினமும் இந்த பஞ்சலிங்கத்தை வழிபட்டு தன்னோட தோஷத்தை நீக்கி பலன்களை பெற்றாரு. நீங்களும் பஞ்சலிங்கத்தை வழிபட்டீங்கன்னா தோஷ நிவர்த்தி பெற்று பலன்களை கண்டிப்பா பெற முடியும். குறிப்பா பஞ்சலிங்க வழிபாடு நம்மளோட முன்வினை பாவங்கள் எல்லாத்தையும் விலக செய்யும். மார்கழி மாதம் இந்த பஞ்சலிங்கங்களை தினமும் தேவர்கள் அதிக அளவுல வந்து வழிபடுறதா புராணங்கள்லயும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால மார்கழி மாதம் பஞ்சலிங்க வழிபாடு செய்யறது கூடுதலான பலன்களை நமக்கு கொடுக்கும். பஞ்சலிங்க வழிபாடு முடிஞ்சதும் மற்ற 3 லிங்கங்களையும் மனதார நினைச்சுக்கோங்க. இந்த 3 லிங்கங்கள்ல ஒரு லிங்கம் கருவறையில மூலவருக்கு இடதுபுறம் சற்று உள்குழிந்த இடத்துல இருக்கு. இந்த லிங்கத்தை சூரிய லிங்கம்னு சொல்றோம். சூரிய வழிபாடு செஞ்சு பலன்கள் பெற்றதுனால அந்த லிங்கத்துக்கு இந்த பெயர் வந்திருக்கு. மூலவர் அறையில தீபாராதனை காட்டும் போது மட்டும்தான் அந்த ஒளியில இந்த லிங்கத்தை நம்மளால பார்க்க முடியும். அடுத்து மகாமண்டபத்துல இருக்கிற செந்தில் நாயகர் அறையில வலதுபுறம் இருக்கிற மாடக்குழியில சோமநாதர் லிங்கம் அமைஞ்சிருக்கு. சந்திரன் வழிபட்டதுனால இத சந்திரலிங்கம்னு சொல்றோம். அடுத்ததா சண்முகர் சன்னதியில ஆறுமுக பெருமானுக்கு வலதுபுறம் மாடக்குழியில ஆன்மலிங்கம் இருக்கு. இந்த லிங்கம் வீரலிங்கமா கருதப்படுது. இந்த லிங்கத்துக்கு தினமும் சாயரட்சை நேரத்துல பூஜை நடத்தப்படுது. இந்த லிங்கத்தை தெய்வானை தவம் இருந்து பெற்றதா கந்த புராணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் வள்ளியம்மையை தேடி திருச்செந்தூர்ல இருந்து புறப்பட்டு சென்றதுக்கு அப்புறமா தெய்வ யானை சிவனை நோக்கி தவம் இருந்தா. வள்ளி உடன் இணைந்து உலக நன்மைக்காக திருச்செந்தூர் தலத்துல சேர்ந்து வாழணும்ன்றது அவளோட தவத்தோட நோக்கமா இருந்தது. அவளுக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான் அவளோட விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கிறதா வாக்கு கொடுத்தாரு. அதுக்கப்புறமா நடன கோலத்தோட சிவலிங்கத்துல சிவபெருமான் தன்னை மறைச்சுக்கிட்டாரு. அந்த லிங்கம் தான் ஆத்மலிங்கமா கருதப்படுது. வள்ளியுடன் திருச்செந்தூருக்கு திரும்பி வந்த முருகப்பெருமான் தேவயானையோட இணைஞ்சு அந்த லிங்கத்துக்கு மீண்டும் வழிபாடுகள் நடத்தினாரு. சண்முகர் சன்னதியில இருக்கிற இந்த ஆத்மலிங்கத்தை திருச்செந்தூர் தலத்துக்கு போற ஒவ்வொருத்தரும் நினைச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப அவசியம். இந்த லிங்க வழிபாடு செய்த வள்ளி இச்சா சக்தியாகவும் தேவயானை கிரியா சக்தியாகவும் இருக்கிறாங்க. இதை உறுதிப்படுத்துற வகையில திருச்செந்தூர் கோவில் பிரகாரத்துல வள்ளியும் தேவயானையும் தனித்தனி சன்னதியில இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த சூட்சம ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்தா அதிக நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.